சம்பளம் வந்ததும் கையில காசு நிக்காம போயிடுதா? மாசம் முடியறதுக்குள்ள காசு எங்க போச்சுன்னு புரியலையா? உங்களுக்கு வர்ற பணத்தை இப்படி மேனேஜ் பண்ணி பாருங்க. இத ஆரம்பிச்ச முதல் மாசத்திலேயே வித்தியாசம் தெரியும். வர்ற சம்பளத்தை மூணா பிரிக்கணும். அதாவது ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி. முதல் பார்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மாசம் மாசம் கட்டாயம் செலவாகிற விஷயங்களுக்கு வச்சுக்கோங்க. அதாவது வாடகை, கரண்ட் பில், இன்டர்நெட் பில், சாப்பாடு, வீட்டு செலவு, இந்த மாதிரி அடிப்படை தேவைகளுக்கு. சம்பளத்துல அடுத்த தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வச்சுக்கோங்க. அதாவது மூவி, ஷாப்பிங், ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற விஷயங்கள். ஆனா இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல ஜாஸ்தி செலவு பண்ணிட்டா சேவிங்ஸ் பாதிக்கப்படும். சம்பளத்துல அடுத்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேவிங்ஸுக்கு வச்சுக்கோங்க. இப்படி எடுத்து வைக்கும்போது சிலருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். So first month ten percent வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த மாசம் அதை ஃபிஃப்டீன் பர்சன்டேஜா மாத்துங்க. அப்புறம் டுவெண்ட்டி பர்சன்ட் டார்கெட் ரீச் பண்ணிடலாம். இதுல முக்கியமானது, சம்பளம் வந்ததும் சேவிங்ஸ் அமௌண்ட்டை தனியா எடுத்து வச்சாதான் வீண் செலவுகளை அவாய்ட் பண்ண முடியும். பணத்தை மேனேஜ் பண்றது பெரிய விஷயம் இல்ல. கொஞ்சம் பிளான் பண்ணா போதும், லைஃப மாத்திக்கலாம்.